நிறைந்துள்ளது எங்கள் தமிழ் இயலர்கள். பின்னங்கள் இல்லாத எண்ணத்தின் கருவூலம் புன்னகையால் மொட்டுகளுக்கும் பூப்படைக்கும் திருக்கோலம் கண்ணல் மொழி பேச்சரில் கனித்துடிக்கும் தாய்கள் மின்னலை போல் வாழ், மின்னலை போல் வாழ் வந்து வாழ்த்துக்கள்.
கல் தேய்த்து தீ கண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ் தாயே, உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்துகள். அமிர்த தமிழ் ஆய்வரங்கின் இளவரசன், அருந்தமிழ் களமெல்லாம் முடியரசன். அமிர்த தமிழ் ஆய்வரங்கின் இளவரசன், அருந்தமிழ் களமெல்லாம் முடியரசன், யுவராசர் என்றொரு நல்லரசர், வணக்கம் சொன்னேன் அன்பரசே என்று. அரங்கத்தில் தலைமை ஏற்கும் ஐயாவிற்கு வெண்பா ஒன்றை முன்பே நான் எழுதி வைத்தேன். என் வாசிப்பின் வழி உம் செவிக்கு கொண்டு சேர்த்தேன். பிறரது உயர்வினில் பேருவகை கொள்ளும் உள்ளம் கவிக்கோ துரை வசந்தராசன். வண்ணமுடை சொல்லி வசந்த ராசாவே, என்ன சிலை வடிவே ஏனியே, திண்ணமுடை தண்டமிழின் சீரே துறையாரே நீலட்டும் பண்ணை தமிழ்ச்சங்கம் பாட்டு. ஐயாவுக்கு என் வணக்கம். ரெண்டு பேர் கைத்தட்ட ஆரம்பிச்சு ஒரு மூன்று பேர் தந்தா. நீதியரசர் ஐயா இருக்கிற அவையில் எனது கவிதையில் பாதியாக எதையும் வைக்காமல் முழுமையாய் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகிறேன். ஐயா பணி நிறைவு அடைந்து விட்டார் என்ற செய்தி அறிவு. ஐயாவுக்கு என் வணக்கம். அரங்கத்தில் இருக்கின்ற ஆன்றோர்க்கெல்லாம் சரம் சரமாய் பூ தொடுத்து சூட்டிவிட்டேன். அரங்கத்தில் இருக்கின்ற ஆன்றோர்க்கெல்லாம் சரம் சரமாய் பூ தொடுத்து சூட்டிவிட்டேன். தோள்களிலே நீர் மெதுவாய் தொட்டுக்கொள், தோள்களிலே நீர் மெதுவாய் தொட்டுக்கொள்க, நாளெல்லாம் மணக்கின்ற வாசம் கொள், நாளெல்லாம் மணக்கின்ற வாசம். உடன்பாடும் கவிஞருக்கு எனது வாழ்த்து, உடன்பாடும் உடையோர்க்கும் நல்ல வாழ்த்து. இது மரபு கவிதை போல் நடிக்கிற புதுங்க, அவசரமாய் எழுதப்பட்ட ஒரு கிறுக்கல். தகுதியின் தகுதிகளை சொல்ல தகுதியின் தகுதிகளை சொல்ல வந்தேன். கரந்தையிலே தமிழ்ச்சங்கம் கண்டவராம், வடவரின் நெறிகளை எதிர்த்தவராம், சமஸ்கிருத பிசாசை கொன்றவராம். தாத்தாவே இவ்வாறு செய்தார் என்றால் பேரன் கதை சொல்லவும் வேண்டுவாய்.
தகுதிக்கு பகுத்தறிவு அடையாளம். அதிலிருந்து எப்பொழுதும் அவர் மீறுவதே இல்லை. அமித் சாய் என்று ஒரு கவிஞரை குறித்து குடியாத்தம் எழுதினார். அமித் சாவே என்று எழுதினார். தமிழில் எழுதுகிற போது அது இன்னும் கூடுதல் பொருள் கிடைக்கிறது. எங்கள் ஊர் புதுக்குப்பத்திலே நாங்கள் பாடிக்கொண்டிருந்தால் எங்கள் சித்தப்பாக்கள் சொல்வார்கள், நீங்கள் பாடுகையில் அழகாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லாமல் நீங்கள் பாடையிலே அழகாய் இருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். அப்படி குடியாத்தம் குமரன் எழுதினார், அமித் சாவுக்கு என் வணக்கம். அந்த அமித் சாவுக்கு அம்பேத்கரின் பெயரை கேட்டால் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அதனால் அரங்கம் அதிர முழங்குவோம், அம்பேத்கர் வாழ், அம்பேத்கர் வாழ். எது உனக்கு பிடிக்காதோ அதை செய்தால் சமூகத்தின் நெருக்கத்தில் நாம் இருக்கும் செய்தியினை அன்று முதல் தமிழகத்தில் கொண்டு வந்தார் எங்கள் தந்தை பெரியார் தான். அவர் வெளியில் நின்றிருந்தார் பேரறிஞர். அதை கேட்டு பின்தொடர்ந்தார் கலைஞர் தாமும். உங்களுக்கு பிடிக்காத அம்பேத்கரை மீண்டும் மீண்டும் சொல்வோம், நாம் கேட்டுக்கொள். இந்தியிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். இந்தியிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். அவரை கிண்டாமல் விட்டுவிட்டால் தகுதிக்கான வாழ்த்து நிறைவடையாது என்பதால் இந்தியிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். கிடைக்கும் இடமெல்லாம் காவியை பூசுகிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று என் தாத்தன் சொல்லி சென்ற அவனை வாழ்த்த அவனுக்கும் காவியிட்டு முகம் மறைக்கும். அவரை எதிர்ப்பதிலே தகுதி நிற்பார். தகுதிதான் அவரங்கில் முதல் இருப்பார். தகுதியின் குரல் அங்கே எப்போதும் எதிரொலிக்கும். அதனால் நாம் தகுதியை வாழ்த்துகிறோம். மோடி என்று ஒரு மனிதர் தலைமை என்றார். எண்ணுகிற இயந்திரத்தில் கோளாறு என்றால் எண்ணமெல்லாம் சதி செய்து அவரும் வென்றார். எத்தனை ஆண்டுகள் தான் இது நீடிக்கும் என்றே நாம் எதிர்ப்பு குரல் எழுப்புவதில் இவ்வரங்கில் இருக்கின்ற பலருடைய தகுதியின் குரலும் எப்போதும் ஒலிக்கும். அவருக்கு என் தலைவாழ்த்து சொன்னேன் சொன்னேன். குகேஷை போல் காய் நகர்த்தி வெல்வதிலே, குகேஷை போல் காய் நகர்த்தி வெல்வதிலே தகுதியின் தகுதி என்றும் உயர்ந்ததன்றோ. தகுதியின் தகுதிக்கு வாழ்த்து சொன்னோம். தகுதியை நீ நீடு வாழ்க. நிகழ்கால அரசியலை பேசிடாமல் நிகழ்கால அரசியலை பேசிடாமல் நேர் செய்ய முடியாது எதையும் என்று சங்கத்தின் காலம் தொட்டு தமிழரெல்லாம் அந்தந்த காலத்தின் அரசியலை தொடர்ந்து இங்கு பேசி வந்தார். அதனை பேசும் திவாகருக்கு என் வணக்கம், வாழ்த்து சொல்லி நிறைவாக சில வரிகள். திருவிட செல்வர் தாக்கு திவாகரன், கருஞ்சட்டை கனல் வீரன், கரந்தை தமிழ்ச்சங்க நிறுவியவர் பெருந்தகுதி நிறை உமா மகேஸ்வரனா. உரனென்னும் தோட்டியான் அவ்வழியில் உலகியக்கம் கொண்டவர் நம் திவாகரனா. மரங்கள் பல தன்மேலே கொடி வளர்க்கும் மரங்கள் பல தன்மேலே கொடி வளர்க்கும் மாண்புடைய அவ்வழி செல் தகுதியாரும் வரம் பெற்ற மனிதரைப் போல் நூறு ஆண்டு வாழ்ந்திடவே வாழ்த்திடுவோம் நண்பர் நாமும். நன்றி. வணக்கம்.